அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே, வணக்கம். ஒரு நண்பர் என்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்டார். நீங்கள் இஸ்லாத்தில் ஜாதி இல்லைன்னு சொல்கிறீங்களே, ஆனால் நாம் படித்து பார்த்த வகையில் ஜாதி இருக்கத்தான் செய்யுது. படித்து பார்த்த வகையில் இல்லை, கவனித்து பார்த்த வகையில். நான் நபிகள் நாயகம் அவருடைய வாழ்க்கை வரலாறே படித்து பார்த்துருக்கேன். அங்கே அப்போவே ஜாதி இருந்திருக்குது அப்படி தான் தோணுது எனக்கு. மக்கால இருந்தவங்கெல்லாம் வந்து முஹாஜிருங்கிறீங்க, மதீனா இருந்தவங்களை அன்சாரிங்கிறீங்க. அப்போ இது வேறு ஜாதி, அது வேறு ஜாதி. லோக்கலாக நீங்கள் வந்து மரைக்காருங்கிறீங்க, மாலிமாருங்கிறீங்க, லப்பைங்கிறீங்க, இதெல்லாம் ஜாதி தானே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அது ஒரு தவறான புரிந்து கொள்ளல், வரலாற்று பிழை, வரலாற்று ரீதியான ஒரு தவறான புரிந்து கொள்ளல். முதல்ல மக்கா மதீனாவுக்கு வந்துடுவோம். அவருக்கும் அவரை போன்ற சந்தேகம் கொண்ட நண்பர்களுக்கும் உள்ள பதில், எனக்கு தெரிஞ்ச பதில். நான் ஒரு மார்க்க அறிஞன் அல்ல, ஆனால் நானும் கொஞ்சம் படிச்சுட்டே இருப்பேன். அதனால் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மக்காலேருந்து ஒரு காலகட்டத்தில் எதிர்ப்பு ரொம்ப அதிகமாகி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை பண்ணுற அளவுக்கு போயிடுறாங்க. இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால அங்கேருந்து கிளம்பி மதீனாங்கிற ஒரு நகர், சிட்டி, அதுக்கு போகிறாங்க. அங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 400 மைல் தூரத்தில் உள்ள ஒரு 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 ஊர்னு வச்சுக்கோமே, அப்ராக்சிமேட்லி. அந்த காலத்தில் ஒட்டகத்தில் இல்லை குதிரையில் போகணும், ஒரு 4-5 நாள் ஆகும்னு வச்சுக்கோங்க. அங்கே போகிறாங்க. இந்த ஊர் விட்டு ஊர் போகிறது இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் ஹிஜ்ரத். புலம் பெயர்தல். உங்கள் புலம் உங்களுடைய ஊர், சொந்த ஊர்லேருந்து அங்கேருந்து குடும்பத்தோடு கிளம்பி வேற ஒரு நாட்டுக்கோ வேற ஒரு ஊருக்கோ நீங்கள் போய் குடி போகிறீங்கன்னா நீங்கள் உங்கள் நிலத்தையே பேர்த்துட்டு கொண்டு போகிற மாதிரி புலம் பெயர்தல். நீங்கள் அங்கேருந்து அங்கே, இங்கேருந்து அங்கே போயிடுறீங்க. தமிழ்நாட்டுக்காரங்க பல வெளிநாடுகளில் இருக்காங்க. இப்போ அமெரிக்காவில் இருக்காங்க, கனடாவில் இருக்காங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, சிங்கப்பூரில் இருக்காங்க, மலேசியாவில் இருக்காங்க. அங்கேயே அவங்களுடைய நாடாகவே மாறி போச்சு. எப்போவாவது ஒரு தரம் வந்து இந்தியாவுக்கு வந்துட்டு போகிறாங்க, ஃபாரின் விசிட் பண்ணுற மாதிரி. அப்போ அவங்கெல்லாம் புலம்பெயர்ந்து போனவங்க தான். அவங்க நாடாக அதை மாற்றிக்கிட்டாங்க, போய் சேர்ந்த அந்த ஊரை, அந்த நாட்டை. அவங்களோட வாழ்வாதாரம் அங்கே அமைஞ்சு போச்சு. அந்த மாதிரி மக்காலேருந்து கிளம்பி போய் மதினால முஸ்லீம்கள் செட்டில் ஆனாங்க. இப்படி புலம் பெயர்ந்து போனவங்க புலம் பெயர்ந்து சென்றவர்கள் அப்படிங்கிறத அரபியில் சொன்னால் முஹாஜிர். ஹிஜ்ரத்துனா புலம் பெயர்ந்து போகிறது. ஹிஜ்ரத் செஞ்சவங்க முஹாஜிர், அவ்வளோதான். அது ஒரு ஜாதி பேரோ அந்த மாதிரியான பேரோ கிடையாது. அதுக்கு அர்த்தமே இதுதான். ஹிஜ்ரத்துனா இடம் விட்டு இடம் போகிறது, ட்ராவல் பண்ணுறது, ஊர் விட்டு ஊர் போகிறது, சொந்த ஊர் விட்டு வேறு ஊருக்கு போகிறது, சொந்த நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு போகிறது, அது ஹிஜ்ரத், புலம் பெயர்தல். அப்படி போனவங்க முஹாஜிர். சரி, மதீனாவில் இருந்தவங்களுக்கு பேர் அன்சாரி. அன்சாரின்னா உதவியாளர்கள், உதவி செஞ்சவங்கன்னு அர்த்தம். நசர்னா ஹெல்ப், உதவி. ரசூல்லாக்கு இங்கே எதிர்ப்பு அதிகமானப்போ மக்கால யார் உதவி பண்ணான்னா மதீனாலேருந்து வந்து முஸ்லீமானவங்க தான் உதவி பண்ணாங்க. உதவி நஸ்ரு கொடுத்தாங்க. அந்த உதவியை கொடுத்தவங்க உதவியாளர்கள். உதவியாளர்களுக்கு பேர் தான் வந்து அன்சாரிகள். அன்சாரிங்கிறது வந்து ஒருத்தருடைய பேர் கிடையாது, அவருடைய கேரக்டர், அவருடைய குணத்துடைய பெயர் அது. அவருக்கு ஒரு பேர் இருக்கும். இப்போ சஅத் பின் உபாதா அப்படின்னு ஒரு நபித்தோழர் இருந்தாங்க. அவங்க நபித்தோழர் மட்டுமல்ல, ஒரு அன்சாரியும் கூட. அது ரொம்ப இருந்தாங்க, அவங்க அன்சாரி கிடையாது, மக்காலேருந்து போனவங்க. இப்போ முஹாஜிர், அவங்க நபித்தோழர் தான். அப்போ நபித்தோழர்கள் தான் எல்லாருமே. மக்கால இருந்து போனவங்க முஹாஜிர்கள், புலம்பெயர்ந்து போனவங்க. மதீனால இருந்து உதவி செஞ்சவங்க அன்சாரிகள். உதவி மட்டும் செஞ்சாங்க, உயிரையும் கொடுத்தாங்க. வரலாற்று ரீதியாக இந்த பெயருடைய அர்த்தம் வந்து இதுதான் எனக்கு தெரிஞ்சது. அடுத்தது மரைக்காறு, மாலிமாறு, லப்பை அப்படின்னு அதெல்லாம் ஜாதி பேர் தானே. இல்லை, ஜாதி பேர் அது தொழில் பெயர். அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மரக்கலம்னா கப்பல், போட்டு, படகு. அந்த காலத்தில் இருந்த முஸ்லீம்கள் வந்து கப்பலில் வாணிபம் செய்தவர்களாக இருந்தார்கள் அதிகமாக. மரக்கல ராயர்கள் மரக்கலத்தில் இருந்தவங்க, போயிட்டு வந்துட்டு இருந்தவங்க, வியாபாரம் பண்ணவங்க. தங்களுடைய வாழ்க்கையுடைய ஆதாரத்தை அதுக்கான அந்த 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 பொருளீட்டுகின்ற விஷயத்தை கப்பல் பயணம் செஞ்சு ஃபாரினுக்கு போயிட்டு அங்கே பொருள் வாங்கி இங்கே வைக்கிறது, இங்கே பொருள் வாங்கி அங்கே கொடுக்குறது, அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்க வந்து மரக்களத்தில் போயிட்டு வந்தனால மரக்கல ராயர்கள். இந்த மரக்கல ராயருங்கிறது தான் நாளடைவில் கொஞ்சம் ஷார்டன் ஆகி சுருங்கி மரைக்கார் அப்படின்னு மாலிமார் வந்து அப்படி தான். மாலிம்னா கப்பல் ஓட்டி இல்லையா, அதுவும் கப்பல் சம்மந்தப்பட்டது தான்.
அப்போ இப்போ நாகூர், நாகப்பட்டினம், காரைக்காலெல்லாம் மரைக்காயர் மாலிமாரெலாம் இருப்பாங்க. அவங்க வந்து தங்களை இவங்களோட அவங்க உயர்ந்த ஜாதின்னு அவங்களோட இவங்க உயர்ந்த ஜாதின்னு நினச்சிக்கிட்டாங்கன்னா அது அவங்களுடைய கற்பனை, அது உண்மை கிடையாது. அது ஜாதியே கிடையாது, அது தொழில் அடிப்படையில் உள்ள பேர். அது நான் ஒரு பேராசிரியராக இருந்தேன். அப்போ பேராசிரியர்னா ஒரு ஜாதியா? அது ப்ரொஃபஸர்னா ஒரு ஜாதியா? இல்லை, அது ஒரு தொழில். இப்போ மரைக்காயர்னா ஒரு தொழில், மாலிமார்னா இன்னொரு தொழில். லப்பை லப்பாபின் அப்படின்னா எல்லா முஸ்லீம்களுக்கும் அரசாங்கம் கொடுத்த பொதுவான பேர் வந்து லப்பை. முஸ்லீம்களை குறிக்கிறதுக்காக அவனுக்கு ஈஸியாக இருக்கட்டும் ஐடென்டிஃபிகேஷனுக்காக அப்படின்னு கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பெயரை எல்லாருக்கும் கொடுத்தாங்க. எல்லாருக்கும் லப்பைன்னு தான் போட்டிருக்கோம், லபாபின்னு போட்டிருக்கோம். லப்பைங்கிறது சிங்குலர், லபாபின்ங்கிறது ப்ளூரல், அவ்வளோதான். அதனால் இந்த முஹாஜிர் அப்படிங்கிறதோ, அன்சாரி அப்படிங்கிறதோ, மரைக்கார் அப்படிங்கிறதோ, மாலிமார் அப்படிங்கிறதோ, எக்ஸுங்கிறதோ ஒய்ங்கிறதோ இஸ்லாத்தில் அது ஜாதியின் பெயரே கிடையாது. ஏன்னா இஸ்லாத்தில் ஜாதியே கிடையாது, எல்லாரும் ஒரே ஜாதி தான். முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு ஜாதின்னு சொல்லணும்னா முஸ்லீம், எல்லாரும் முஸ்லீம். காலமாக முஸ்லீமாக இருக்கிறவரும் இன்றைக்கே தான் முஸ்லீம் ஆகியிருக்காருனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா கை ஒத்து பக்கத்தில் பக்கத்தில் நின்று தொழலாம். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி தான் முஸ்லீமானவருடைய பாதங்களுக்கு அவருக்கு பின்னாடி ஒரு ரொம்ப காலமாக வாழ்ந்துட்டு இருக்க ஒரு முதிய முஸ்லீம், ஒரு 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 பணக்காரரோ ஒரு வயசானவரோ தொழுதாருன்னா அந்த புதுசாக முஸ்லீமான அவருடைய அவர் கால்கிட்ட இவருடைய தலை போய் படும். அதனால் ஜாதியே இல்லாத ஒரு மார்க்கம் இந்த உலகத்தில் இருக்குது, இருந்தது, இருக்குது, எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது இஸ்லாம் மட்டும்தான். மற்ற மதங்கள்ல எல்லாம் வந்து ஜாதி பாகுபாடு இருக்குது. அதனால் அதுக்காக இந்த வரலாற்றை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்காக கொலை நடந்திருக்குது, கொலைகள் நடந்திருக்குது, கொள்ளை நடந்திருக்குது, அநியாயம் அட்டூழியம் நடந்திருக்குது. ஸோ இஸ்லாத்தில் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் இல்லை. இதெல்லாம் வந்து தொழில் பெயர்கள். முஹாஜிர் அன்சாரிங்கிறது வந்து வரலாற்று ரீதியாக வந்து புலம்பெயர்ந்து போனவங்களுக்கு முஹாஜிர்னும் உதவி செஞ்சவங்களுக்கு அன்சாரின்னு பேர் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதை நான் நண்பருக்கு சொன்னேன். இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் வேறு சில விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.